நான் ஜாழ்ப்பாணத்தில் பிறந்தவன் தேசிய தலைவன் பிரவாகரன் பிறந்த வல்வெட்டி துறையை பார்த்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையிலே நான் இந்த விடயத்தை அவருக்கு சொல்ல விரும்புகிறேன் இல்ல அர்ஜுனா என்னவென்றா சரியா நான் என்னத்தை சொல்ல வந்தேங்கிறது புரிஞ்சு கொண்டு கதைங்க சரியா ஒன்று மறந்துடாங்க சரியா நாங்களும் உங்களை போன்றி அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தால் உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பார்த்தாது எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு எல்லாத்தையும் பண்ணி பண்ணிக்கொண்டு இருக்கிறதுல அந்த அந்த ஷோ காட்டுறதுல எங்களுக்கு முடியும் சரியா நாங்கள் சர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கே கழுதைகள் குதிரைகள் வந்திருந்தாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம் எங்களுடைய தலைவர் அனுரக் குமார் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தார்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் வல்வெட்டு இருக்கின்ற மக்கள் மிகவும் அன்பாக வரவேற்றார்கள் வரவேற்று உரையாடினார்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்ற போது கருத்துக்கள் சொல்லுங்க

நாங்களும் உங்களை போன்று அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தால் உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பார்த்தாது பிளீஸ் சரியா அதனால வேண்டி உங்களோட இதை நீங்கள் கவனமாக தக்க வச்சு கொள்ளுங்க சரியா நீங்கள் நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கணும் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு எல்லாத்தையும் இது பண்ணி கொண்டு இருக்கிறதுல அந்த அந்த ஷோ காட்டுறதுல எங்களுக்கு முடியும் சரியா அதனால் பிளீஸ் சரியா அதனால வேண்டி உங்களோட அந்த அச்சுறுத்தலுக்கோ உங்களோட அந்த அந்த விளையாட்டுகளுக்கு நாங்கள் இனி இது உங்களுக்கு நீ சந்தர்ப்பாயா உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கேளுங்க சஜித் பிரேமதாஸ் அவரை கேட்டு உங்களை சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொண்டு டைம் பெற்றுக்கொண்டு பேசுங்கள் அப்படி பேசுறது விட்டு போட்டு உங்களுக்கு எதிர்கட்சியில கிடைக்க வேண்டிய டைம் டைமை கேட்டு பெற்றுக்கொண்டதுக்கு முடியல உங்களுக்கு உங்களுக்கு டைம் ஒதுக்கப்பட்டு இருக்கின்றது உங்களுக்கு எதிர்கட்சி இருக்குது அந்த எதிர்கட்சிக்கு மந்திரி துமா ஒபதுமாட்ட வினாடி அட்டக காலையாக்கல நீர்வள அமைச்சர் சந்திரகுமார் அவர் சந்திரசேகர் அவர்கள் இருப்பார்கள் என்று அவருக்கு தெளிவாக சொல்லுறேன் நான் ஜாழ்ப்பாணத்தில் பிறந்தவன் தேசிய தலைவன் பிரபாகரன் பிறந்த வல்வெட்டி துறையை பார்த்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையிலே நான் இந்த விடயத்தை அவருக்கு சொல்ல விரும்புகிறேன் நாங்கள் செர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கே கழுதைகள் குதிரைகள் வந்து நின்றாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம் ஆனால் அவ்வாறான கழுதைகளை எங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ள ஜாழ்மானில் பிறந்த எந்த தமிழனும் ஜாழ்ப்பாணத்திலே பிறக்க என்னுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் சிலேகரன் யோசிக்கலாம் தான் சண்டிப்பணம் செய்து என்னை ஏதாவது செய்யலாமா என்று நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளை உயிரிடுத்த என்னுடைய தேசிய தலைவர் வழியில் இருந்த என்ன உங்களால் இப்படி விருட்டையிலும் என்றது மிகவும் நமக்குரிய விடயம் விட வருகிறேன் தேசிய அரசாங்க சக்தி இன்று வரை எங்களுடைய அண்ணன் எங்களுடைய எங்களுடைய இனத்தை காத்த ஒருவன் ஆனந்த சுதாகரன் விடுதலைக்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கிறோம் அவனுடைய குழந்தைக்காக போராடி கொண்டிருக்கிறோம் விடுதலை செய்யவில்லை முள்ளிவாய்க்காலிலே கொத்து கொத்தாக படுகொலை செய்த தான் தேசிய அரசாங்கம் எந்த பொறுப்பு கூறலும் இல்லை அது தவிர ஜாழ்பாணத்திலே மூவாயிரம் வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கிறார்கள் யாராவது உங்களால் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா அது உங்களுடைய மூன்று கத்திரி தோட்ட விரலிகள் என்று சொல்வார்கள் எங்களுடைய மக்கள் தவறுதலாக உங்களில் ஏற்பட்ட நம்பிக்கையால் மூன்று கத்திரி தோட்ட குமுறை பம்பேன்னு சொல்லுவார்கள் சிங்களத்திலும் சொல்கிறேன் மூன்று கத்திரி தோட்ட விரலிகளால் யாழ்ப்பாணத்திலே ஏதாவது நடந்திருக்கின்றால் இல்லை நான் தெளிவாக ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன் எங்களுடைய அமைச்சருக்கு வான்படை நிலப்படை கரும்புலிப்படை இது போய் ஆகாய படையு வைத்திருந்ததுதான் தமிழீழம் எங்களுடைய நன்றி எங்களுடைய நீங்க போய் விக்கிபீடியா பார்த்தா தெரியும் எனப்படுகின்ற ஸ்டேட்டை உருவாக்கிய தமிழ தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பிறந்த மண்ணிலே போய் அது மட்டுமல்ல உங்களால் கொலை செய்யப்பட்ட ரவிராஜ் அண்ணாவினுடைய சாவச்சேரியிலும் உங்களை விட எனக்கு வாக்கு கூடிய சாவச்சேரியிலும் போய் எங்களுடைய மதிப்புக்கு உரிய ஜனாதிபதி போய் உள்ளூராட்சி தேர்தலுக்கு சர்க்கஸ் கூடாரத்தில் நின்று ஆடுவதற்குரிய தேவையை உங்களை ஜாழ்ப்பாணத்து மண் இப்போது செய்திருக்கிறது அது மட்டுமல்ல ஜாழ்ப்பாணத்தில் பார்த்தால் இப்போது பாதையோர வியாபாரிகளுடைய குரல் வலையை நெறிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள் பஸ் ஸ்டாண்டில் பிரச்சனை ஆரம்பிக்கிறீர்கள் நான் நினைக்கிறேன் தேசிய அரசாங்க சக்தி நான் உங்களுடைய ஆதரவாக இருந்தவன் என்னை திட்டமிட்ட ரீதியிலே டிசிசி மீட்டிங் வரக்கூடாது என்பதற்காக இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த சம்பவத்துக்காக இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வெயிட் பண்ணி என்னுடைய மொபைல் போனை ட்ராக் பண்ணி என்னை <laughs> நன்றி <laughs>